Hi friends, Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து வெண்ணிலா கிட்ட கேட்குறாங்க, நீ விஜயை எந்த அளவுக்கு உயிருக்குயிராக காதலிச்சென்ற விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், தெரிஞ்சும் நான் வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன்றது என்னன்றது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னுலாம் சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா வந்து, இங்க பார், விஜய் வந்து என்ன சொல்லிட்டாரு தெரியுமா, எனக்கு என்னுடைய காவேரி மட்டும்தான் முக்கியம், வேற எதுவும் எனக்கு முக்கியம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ மறுபடியும் இந்த மலுப்புற பேச்செல்லாம் என்கிட்ட வந்து நீ பேசாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ இப்ப என்ன சொல்ல வர, எனக்கு விஜய் தேவை, விஜய்க்காக நான் என்னனாலும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அங்க வெண்ணிலா வந்து சொல்றாங்க. சரி வெண்ணிலா, விஜய்க்காக நீ என்னனாலும் பண்ணுவேன்ற, இப்ப விஜய் வந்து வெளியே வந்தா தானே உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும், அப்படி இருக்கும்போது உன்னால என்ன பண்ண முடியும் சொல்லுன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம வெண்ணிலா வந்து, இங்க பார், விஜய் கிட்ட வந்து நான் அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லுவேன், அதே மாதிரி என்ன சூழ்நிலைக்காக நான் விஜய் மேல இப்படி ஒரு பொய்யான பழி சொன்னேன், இதையும் நான் அவங்க கிட்ட சொல்லுவேன் எல்லாம் சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி என்ன சொல்லுவேன், இது எங்களுடைய ஆக்சிடென்ட் வந்து அது தவறுதலா தான் நடந்தது, இதுக்கும் விஜய்க்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஐயப்பன் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ உடனே வெண்ணிலா வந்து காவேரி கிட்ட சத்தியம் கேட்குறாங்க. இங்க பார், நீ இப்ப எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும், என்ன சத்தியம் தெரியுமா, நீ வந்து எப்படியாவது விஜயை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணிக்க சம்மதத்தை வந்து நீ வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீ சத்தியம் பண்ணி கொடு, அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே காவேரி என்கிட்ட சொன்ன விஷயத்த போலீஸ் ஸ்டேஷன்லயும் சொல்லி விஜயை வெளியே எடுக்க நீ ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு முதல்ல நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சத்தியம் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துல பசுபதி வந்து யாருக்கும் யாரும் சத்தியமெல்லாம் ஒன்றும் பண்ண தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு, இங்க பாரு, இவ எப்படிப்பட்ட கில்லாடின்றது தெரியும்ல, தெரிஞ்சு நீ எதுக்காகமா இவகிட்ட வந்த, ஒழுங்கா வாமான்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. உடனே ஐயப்பன் வந்து, மேடம் நம்ம கிட்டதான் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எல்லாம் இருக்குல்ல மேடம், அதுக்கப்புறமும் எதுக்காக நீங்க வந்து இப்படி எல்லாம் கேட்டீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. இல்லை, ஈஸியா வேலை முடிஞ்சிரும்னு பார்த்தேன், அதுக்கப்புறமா தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. சரி வாங்க மேடம் போகலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப வெண்ணிலாவை பசுபதி ராகினி திட்டுக்கிட்டே வராங்க. அவ எப்படிப்பட்ட கில்லாடி தெரியுமா, அவ வந்து உன் வாயாலே உண்மையை வர வைக்கணும்னு சொல்லிட்டு எப்படி எல்லாம் பண்ணிருக்கா, ஒருவேளை நாங்க மட்டும் வரலன்னா என்ன நடந்திருக்கும் நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன சொல்றதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. சரி நீங்க வந்தா தேவையில்லாத பிரச்சனையை தான் பண்ணுவாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லி உன் வாயில இருந்து உண்மையை புடுங்கிறதுக்கு பார்ப்பாங்க, அது நீங்க இருந்து போன்னு சொல்லி வெண்ணிலா அனுப்பிட்டு பசுபதி மட்டும் போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அங்க காவேரி வராங்க. காவேரியை பார்த்து பசுபதி இலக்காரமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான், உன் புருஷன் இனி வெளியே வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட எவிடன்ஸ் இருக்கிற விஷயம் பசுபதிக்கு தெரிஞ்சா பசுபதி என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.